வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே, வரக்கூடிய ஐப்பசி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல வந்து நாம இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக சனி பகவானவே பார்ப்போம். சனி பகவான் பத்தாவது ராசியில தாங்க இருக்கு. சனி பத்தாவது ராசியில இருந்தா கண்டிப்பா நல்லது செய்யும். என்ன மாதிரி நல்லது செய்யும்னா, இந்த காலத்துல ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கிறத காட்டிலும் சுய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் அதிகமா வந்துகிட்டே இருக்கும். அப்ப சுய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டா தொடங்கலாம், தாராளமா தொடங்கலாம். கோச்சார கிரகங்கள் படி என்ன மாதிரி சுய தொழில்கள் நம்ம தொடங்கலாம் அப்படின்னா, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் வந்து தொடங்கலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அப்படின்னா இந்த டிரைவரு, கண்டக்டரு, மெக்கானிக் மாதிரி, அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கிறோம்ல அது மாதிரி, அதே மாதிரி இந்த பிளம்பிங் அந்த ஒர்க்கு அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து செய்யலாம். அது போக இந்த பெட்ரோல் பம்பு வைக்கிறது, கார் வாஷ் பண்ணுற இடம், குவாரி, செங்கல், மணல், கம்பி இதெல்லாம் விற்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி தொழில். அதே மாதிரி பலசரக்கு மாதிரி தொழில், அதுக்கப்புறம் இந்த மரக்கடை அப்படின்னு சொல்கிறோம்ல, மரம் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் நம்ம பார்ப்போம்ல, அதெல்லாம் வந்து அந்த சனியினால் ஏற்படக்கூடியது தான். அதே மாதிரி எண்ணெய் கடை வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில தொழில்கள் எல்லாம் நம்ம வைக்கலாம். ஒரு சிலர்லாம் ஃபர்னிச்சர் ஐட்டம் வைப்பாங்க, கடை வைப்பாங்க, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் வைப்பாங்க, மொபைல் ஷாப்பெல்லாம் வைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் அந்த கிரகம்தான் காரணம். அதனால அந்த மாதிரி எதுவும் நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இது கோச்சார ரீதியாக தான். உங்களுடைய சுய ஜாதகத்து ரீதியாகவும் என்ன மாதிரியான தொழில் வரும்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் வந்து விருத்தியாகும். எதிர்காலத்தில் அந்த தொழில் வந்து உங்களுக்கு சிறப்பாக போகும், கை கொடுக்கும், வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. இதை தான் நம்ம கர்ம யோகம் அப்படின்னு சொல்றோம். கர்மம்னா தொழில் தொடங்குதல். அதுக்கப்புறம் இந்த தொழில் தொடங்குதல் அப்படிங்கிறனாலேயே ஒரு சிலருக்கு வேலைக்கு போறதுக்கே மனசு வராது. எப்ப பார்த்தாலும் நம்ம தொழில் செய்யணும் செய்யணும்னு தோணும். அவங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு வந்து தொழில் செய்யணும்னா தாராளமாக செய்யலாம், உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி கருமம் அப்படின்னா வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்துச்சுன்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கருமகிரி செய்கிற மாதிரி ஒரு யோகம் வரும். கருமம்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கருமகிரி அப்படின்னா சரிங்களா. அதாவது வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கு ஆபத்து வந்து அவங்க இறக்கிறதுக்கு பேர் தான் கருமம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அது எல்லாத்துக்கும் வராது, ஆனால் ரொம்ப அன்கண்டிஷனுக்கு போயிட்டாங்கன்னா அவங்கள வந்து மீட்டு கொண்டு வர்றது சிரமம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் விலங்கினங்கள் ஏதாவது இருந்தால் ஆடு மாடு நாய் கோழி பூனை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுகளுக்கு கூட அந்த கர்மம் செய்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை அந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்துறதுக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதே போல் உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாம் ஏற்படுத்தி தர்றது கூடிய ஒரு அமைப்பும் இருக்குங்க.
ராகு வேற உங்களுக்கு பத்தாவது ராசியில தான் இருக்காரு. ராகு பத்தாவது ராசியில இருந்தாலும் நீங்க எங்கேயாவது வேலை பார்த்தீங்கன்னா அந்த வேலை பார்க்கறதுல வந்து நிறைய இடைஞ்சல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஒரு சரியா வராது, அதெல்லாம் கரெக்டா கிடைக்காது. அதனாலேயே உங்களுடைய மனசு வந்து கொஞ்சம் வெதும்பி போகும். என்னடா இப்படி நம்ம நினைச்ச சில விஷயங்கள் வேலையில நமக்கு நடக்க மாட்டேங்குது, பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, தடை தாமதங்கள் நிறைய வருது, மேலதிகாரிகள் அவ்வளோ நிறைய தொந்தரவு வருதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயத்த ராகு வந்து கொஞ்ச நாளைக்கு செய்யதான் செய்வார், வேற வழி இல்லை. அடுத்து குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ராசியில தான் இருக்காரு. இப்ப வந்து மூன்றாவது ராசிக்கு வந்து போயிடுவார். அப்ப மூன்றாவது ராசியில இருக்கிற போது குரு பகவானால நன்மைகள் நடக்குமானா நடக்கும். என்ன நன்மைகள் நடக்கும்னா பொதுவா பொருளாதார சூழ்நிலைகள் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு காசு பணம் வேணும்னா கிடைக்கும். அதே போல நீங்க வீடு விட்டு வீடு மாறணும்னா மாறலாம், ஊர் விட்டு ஊர் மாறணும்னா மாறலாம், ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்கணும்னாலும் வாங்கலாம். அல்லது ஏதாவது ஒரு சொத்து நீண்ட காலமா நீங்க கொடுக்க முடியலன்னா இப்ப வந்து விற்கிறதுக்குடைய யோகங்கள் கிடைக்கும், தாராளமா விற்கலாம். அதன் மூலமா உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அந்த கஷ்டங்களை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் வந்து உருவாக்கி தருவாருங்க. பொதுவாகவே அஷ்டமாதிபதி எப்பயுமே வலிமை குறைஞ்சிருக்கணும், அப்படின்னா தான் நல்லது நடக்கும். இப்போ குரு பகவான் மூன்றாவது ராசியில இருக்கிறது வலிமை குறைஞ்சுதான் இருக்கும், இருந்தாலும் உச்சமா இருக்கும் அந்த இடத்துல. உச்சமா இருந்தா கூட அந்த அஷ்டமாதிபதி மூன்றாவது இடத்துல இருக்கிறது கொஞ்சம் வலிமை குறையும், சரிங்களா? சரி, இப்போ கேது பகவான் வந்து நான்காவது ராசியில தான் இருக்காரு. பொதுவா கேது பகவான் நான்காவது ராசியில இருந்துச்சுன்னா எப்பயோ வாங்கின வீடு வீடு போன்ற சொத்து, சரிங்களா, அதுல வந்து இப்ப பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு சில ரிஷபராசிக்காரவங்களுக்கு இருக்கும். அதாவது நீண்ட காலத்துக்கு முன்னுக்கு யார்கிட்டையும் விலைக்கு வாங்கி இருந்திருப்போம். ஒரு சிலர் கையெழுத்து போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இது வகையில் அதில் வந்து வில்லங்கத்தை உருவாக்குற மாதிரி யாராவது பண்ணலாம், வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் வந்து வீடு விட்டு வீடு போகணும், ஊர் விட்டு ஊர் போகணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அப்படி எதுவும் நீங்கள் செய்யணும்னா செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த தாய் வழி உறவோட கருத்து வேறுபாடு, இல்லைன்னா தாயாரோட கருத்து வேறுபாடு, அல்லது தாயாருக்கு சற்று உடல் நல கோளாறு அப்படி ஏற்படுறதுக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த மாசத்துல வந்து இருக்கதா செய்யும். உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். ராசி அதிபதி நீச்சமாக தான் இருக்காரு. பொதுவாக ராசி அதிபதி நீச்சமாக இருக்கக்கூடாது. ராசிபதி நீச்சமாக இருக்கிற போது நமக்கு வந்து பவர் வந்து கொஞ்சம் குறையும். இப்போ பவர் மறுபடியும் மீண்டும் நமக்கு எப்போ நல்லா கிடைக்கும் அப்படின்னா நவம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் ஆறாவது ராசிக்கு வந்துருவார். ஸோ சுக்கிரன் ஆறாவது ராசிக்கு வந்துட்டா உங்களுக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். என்ன மாதிரியானது நல்லா இருக்கும்னா பொருளாதார சூழ்நிலைகள் வந்து நல்லா இருக்கும். ஆனால் சுக்கிரன் ஆறுல இருக்க போது உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பழுதுபடதான் செய்யும். சில பொருள்கள் பழுதுபட்டு தூக்கி தள்ள வேண்டியதுதான் வரும். ஒரு சில பொருள்களை வந்து மறுபடியும் ரிப்பேர் பண்ணி பயன்படுத்தலாம். சில பொருள்களுக்கு மாற்றாக புதிய பொருள்களை வந்து நாம வாங்கி பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். ஒரு சிலருக்கு மட்டும் உடம்பு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும்.
அதே சுக்கிரன் ஆறாவது ராசியில இருந்தா மனைவி வழி உறவுக்காரவங்களுக்கு இருக்காங்கல்ல, அவங்கனால வந்து ஏதாவது ஒரு வகையில அதிருப்தி ஏற்படுறதுக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அந்த சுக்கிரன் வந்து கண்டிப்பா உருவாக்கி தருவாரு. ஆறாவது இடத்துல சுக்கிரன் வலிமையா இருக்கிற போது ஒரு சிலருக்கு ஹெல்த் பிரச்சனை வரும். அதாவது உடல்நல கோளாறு ஏற்படுறதுக்கூடிய வாய்ப்புகள் வரும். உதாரணம் வந்து இந்த சளி, இருமல், காய்ச்சல் வர்றது, ஒரு சிலருக்கு சுகர் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ஒரு சிலருக்கு ஸ்கின்னில் அலர்ஜி அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, ஒரு சிலருக்கு அந்த ப்ரெஷர் மாதிரியான விஷயங்கள், அப்படி ஏதாவது வர்றதுக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு இருக்கதா செய்யுது. அதே போல சுக்கிரன் வந்து அந்த ஆறாவது இடத்துல வலிமை பெற்று மேலும் பல கிரகங்களோட வந்து வலிமை வர்ற போது நமக்கு அந்த ஏழாவது இடத்துல வந்து தொந்தரவு வரும். அதாவது கணவன் மனைவி உறவுல வந்து கண்டிப்பா தொந்தரவு வரும். எப்படி அப்படின்னா கணவன் மனைவிக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து உடல்நல கோளாறு ஏற்படும். அப்படி உடல்நல கோளாறு ஏற்பட்டுட்டா வேற பிரச்சனை வராது. ஒருவேளை உடல் நலமெல்லாம் உங்களுடைய கணவன் மனைவிக்கு நல்லா தான் இருக்குன்னா அப்ப கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்படி சண்டை சச்சரவு வரல அப்படின்னா ஏதோ ஒரு காரணமா பிரிவினை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். பிரிவினைன்னா டோட்டலாவே பிரியறது இல்லை, ஏதோ ஒரு காரணமா தற்காலிகமா கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு வருது இல்லை, அந்த மாதிரி வர்றதுக்குடைய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அது வந்து நவம்பர் மூணாம் தேதிக்கு அப்புறம் இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஒன்றும் இருக்காது, ஒரு ஒரு மாச கால அளவு தான் இருக்கும். அதுக்கு மேல வந்து அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்காது. அடுத்து புதன் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு பணத்தை கொடுக்குறவரே புதன் தான். அந்த புதன் வந்து ஆறாவது ராசியில இருந்தா கூட உங்களுக்கு காசு பணமெல்லாம் கிடைக்கும். ஆனா கிடைக்கிற காசு பணம் வந்து நோய், கடன், பகை அப்படிங்கிற மாதிரி செலவாகிறது கூடிய ஒரு அமைப்பு இப்ப இருக்கு. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தளவுக்கு அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் அப்படி சொல்றோம்ல, அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அது வந்து ஒரு ஒன் மந்த் அளவு தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கல்வி சார்ந்த வகையில நமக்கு எந்த தொந்தரவும் வராது. சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி தான். பொதுவாக நான்காம் அதிபதி ஆறாவது ராசியில் இருக்கும்போது தாயாருக்கு உடம்பு சரியில்லாம போகலாம். ஒரு சிலர் வந்து வீடு விட்டு வீடு, ஊர் விட்டு ஊர் மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு சொத்து பத்த பொருளை நம்ம அடுத்தவங்களுக்கு விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட இந்த மாதம் வர்றதுக்குடைய வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்து நமக்கு இருக்கதான் செய்யுது. செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழு பத்துல வந்து உங்களுக்கு ஏழாவது ராசிக்கு வந்து வந்துருவார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் ஏழாவது ராசிக்கு விருச்சிக ராசிக்கு வந்துருவார். அப்படி வர்ற போது நல்லது நடக்குமானா கண்டிப்பா நல்லது நடக்கும். என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கணவன் மனைவி பிரிவினை அப்படிங்கிறது இருக்காது. ஒருவேளை பிரிவினை இருந்தாலும் அந்த பிரிவினை மறைஞ்சு மீண்டும் ஒன்று சேர்றதுக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் சேருவாங்க, அல்லது சண்டை போடாமவே ஏதாவது வேலை காரணமாக பிரிஞ்சிருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து வரும். அடுத்து திருமண பாக்கியம் வந்து பல ரிஷபராசிக்காரவங்களுக்கு அறுபது நாளைக்கு இருக்கும்.
அந்த அறுபது நாள்ல ஒரு சிலருக்கு கல்யாணமே நடந்து முடிஞ்சிடலாம், நிச்சயதார்த்தம் நடக்கலாம், அல்லது பொண்ணு பைய வந்து நமக்கு முடிவாயிரலாம். அந்த பலனை வந்து அந்த செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். அதே செவ்வாய் வந்து ஒரு சிலருக்கு இந்த லவ் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுப்பார். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நாம தான் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கணும். இப்போ ஒரு சிலருக்கு முதல் கல்யாணம் மட்டும் இல்லை, இரண்டாவது கல்யாணம் நடக்கிறதா இருந்தாலுமே அதையுமே அந்த செவ்வாய் பகவான் வந்து நடத்தி தருவார். என்ன தற்காலிகமா வந்து உங்களுக்கு இந்த காலத்துல வந்து ஒரு அறுபது நாளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். அந்த செவ்வாய் தோஷத்தினால எப்பயுமே கொஞ்சம் கோபதாபம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி எந்த சண்டை சச்சரவுமே இல்லாம ஒரு சில கணவன் மனைவி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள மட்டும் ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை மட்டும் கொஞ்சம் உண்டு பண்ணிவிடும். அதுல மட்டும் நாம கொஞ்சம் பொறுமையா இருந்துகிட்டோம்னா கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. கோபதாபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதை குறைச்சாலே போதும், வேற எதுவும் பெருசா ஒன்றும் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் வந்து இல்லை. ஆக ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. அதனால இந்த மாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாசமாக தான் இருக்கும். அடுத்து ரிஷபராசிக்காரவங்களுக்கு பலருக்கு வந்து ராகு தசை வந்து கண்டிப்பா நடக்கும். சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு நடக்காது, கொஞ்சம் பெரிய வயசுல இருக்கிறவங்களுக்கு ராகு தசை நடக்கிறதுக்குடைய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்கும். அப்ப ராகு தசை நடந்துச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்குமான்னா ஒரு சிலருக்கு தான் ராகு தசை நடந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். பெரும்பாலானவருக்கு ராகு தசை வந்து நன்மை செய்யறதில்லை. அப்ப அது நன்மை செய்யணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த ராகு தசை என்ன செய்யுங்கிறது தெரிஞ்சுக்கணும், அதுக்குடைய பரிகாரங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா அந்த ராகு தசையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்மளால சமாளிச்சு போக முடியும். கஷ்டங்களையே ஒரு சாதகமா நம்மளால மாத்திக்கவும் முடியும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ராகுதசைக்குடைய வீடியோ தான் இப்ப தயாராயிட்டு இருக்கு. அடுத்த வாரத்துல இருந்தே ராகுதசைக்குடைய வீடியோ வந்து கண்டிப்பா வெளியே வரும். அதை ஒவ்வொருவரும் தவறாம பாருங்க. ராகுதசை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது நடந்தா கூட அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சில ஐடியா கிடைக்கும். கண்டிப்பா நிறைய நல்ல விஷயங்களை வந்து நீங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ள மற்றவங்களுடைய வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்கும். நன்றி நண்பர்களே.